இன்னைக்கு தான் கொஞ்சம் நேரத்தில் கிளம்புனோம். மணி 10:15க்கெல்லாம் வீட்டை விட்டு கிளம்பிடலான்னு நான் கிளம்பிட்டேங்க. இங்கே பாருங்கள், ஆரஞ்சோட நிற்கிறேன்னு நினைக்காதீங்க. ஆரஞ்சு போகையில் வண்டியில் போகையில் தின்னுட்டு போகலாமேன்னு ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டேன். முத்து கிளம்பி வர்றாக வர்றாக இன்னும் வந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
வந்துட்டேம்மா. நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வர்றேன்னு தான் நான் பின்னாடியே வந்துகிட்டு இருக்கிறானே. 5 மினிட்ஸ்.
அங்கே உள்ள என்ன பண்ண போறீங்க?
நான் ஒன்றும் பண்ணலம்மா, கதவை சாத்திட்டு வந்துடுறேன்.
தம்பி இருக்கையில உள்ள பிரகதி இன்னைக்கு பிரகதி போகலைங்க.
ஓ, மறந்துட்டேன் மறந்துட்டேன்.
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தம்பிக்கு பல்லில் அந்த என்னது கிளிப்பு போட்டோமே, பிடிச்சிக்கோங்க
பல்லுல கிளிப் போட்டதுக்கு முன்னாடி வந்து ஒரு பிராக்கெட் போடணுமா? அந்த பிராக்கெட் போட்டதுக்கு ஏன் நீங்க புடிங்கல ஒரு நாளைக்கு?
பிடிச்சிக்கோங்க. இல்லடி
அல்ல பின்ன
அதுக்கு இல்லடி தங்கம், உங்க
நாங்களே முன்னாடி வந்து வந்து நின்னுக்கிட்டு எங்க முகத்தை ரொம்ப க்ளோஸ் அப்ல காட்டணும்.
அப்படி இல்லடி தங்கம், உங்க ஹைட்டுக்கு எனக்கு பிடிக்க முடியல.
ஆ.
நான் உங்களோட ஹைட்டு கம்மி, இப்படி எக்கி பிடிக்க முடியல, அதனால சொன்னேன்.
ஓ,
புரிய மாட்டேங்குதுங்க. எதுக்கு எடுத்தாலும் பாத்தீங்களா எப்படி கோவப்படுறாருன்னு பாத்தீங்களா?
சரி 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 சரி. ஆமா, ஐயோ பாவம், இந்த கொடுமைப்படுத்த கூடாது சாந்தாவ.
ஆமா. ஆ ஆ கொடுமைப்படுத்திடுவீங்களா?
போமா, இப்பெல்லாம் லேட் ஆகலையா உங்களுக்கு?
படுத்திட்டு இருந்துருவீங்களா?
இல்ல இப்பெல்லாம் இந்த கேமரா ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம எவ்வளவு நேரம் வேணாலும் ஸ்பெண்ட் பண்ணலாம்.
ஆ
உள்ள நம்ம ஒரு 5 நிமிஷம் இருந்துடக்கூடாது. கிளம்பலையா என்ன நானே கிளம்பி வந்துட்டேன், நீங்க என்ன இவ்வளவு நேரம் பண்றீங்கன்னு இருந்தாங்க.
ஆ ஆமா, கிளம்பியாச்சு.
அதான் கிளம்பியாச்சு. போமா,
சாவி எடுத்துக்கிட்டீங்களா பிரகதி? ஏய் போயிட்டு வரேன், ஆஸ்பத்திரிக்கு போகணும், கதவை பூட்டிட்டு போனேன். ஆ சரி, டாட்டா. ஆ உங்க டாட்டா சொல்றேன். ஆ பிள்ளைய பாருங்க, அல்ல என்ன
எல்லாம் ஆத்தா மாதிரியே இருந்தா அப்புறம் என்னதான் பண்றது?
ஆத்தா மாதிரி இல்லை அப்பா மாதிரி பேச கூலி கேக்குதுங்க.
சரி பூவா.
நல்லா வின்ன வாங்க போலாம்.
இப்படி இந்த பெரக்கி போட்டுக்காக அதை சாக்காக்க சொன்னாங்க. சாக்காக்கிட்டு நாய் குலைச்சிக்கிட்டே இருந்துச்சு. இவ்வளோ நேரம் வீடியோ ஆன் பண்ணோன்னே நாய் குலைக்கிறத நிப்பாட்டிருச்சு. இப்படி நாய்க்கு காவலாக என்னைய உட்கார வச்சுக்கிட்டு போயிருக்கிறாங்க. வீட்டுக்கு அந்த சேச்சியை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. என்ன எடுக்கிறாங்களோ. சரி வாங்கங்க சாக்கு எடுத்துக்கிட்டுன்னு ஏதாச்சும் சொல்லணுமா? ஒன்றும் சொல்லலை. நான் நாயை பார்க்குறேன், நாய் என்னைய பார்க்குது. நாயை பார்த்து நான் குறைக்க வேண்டியது, என்னைய பார்த்து நாயை குறைக்க வேண்டியது. புக் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். டுப்பு டுப்புன்னு சவுண்டு கேட்குது. சரி சாக்கு எடுத்துகிட்டு வாங்க, புக் எடுத்துகிட்டு போகலான்னு சொன்னாலும் நம்ம அங்கேயாச்சும் போனால் இப்படி ஒத்தையிலே உட்காந்துக்கிட்டு இருக்கணுமா இருக்கு. சேட்டை இருந்தாலும் அவரை கூப்பிட்டு வச்சு பேசிக்கிட்டு இருக்கலாம். அவர் இல்லை சேச்சிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க அங்கே பின்னாடி உட்காந்து. வரட்டும். ஆக்கிக்கலாம் இடம் இருக்குல்ல,
புடிச்சு விடுங்க.
பிடிச்சுடுவா. போய் கேளுமா, அந்த வண்டி எடுத்துக்கிட்டு நான் வரேன், அங்கேருந்து இங்கே வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டா.
பாத்திரம்.
இங்க இருந்து திருப்பி அங்கே வாங்கன்னு கேட்டா வண்டியை நான் கொண்டு வந்து ஓரமா நிப்பாட்டிட்டானா.
சரி ஒன்றும் இல்லை, இப்போ பாத்திரத்தை தூக்கி விட்டீங்கன்னா அங்கே பழசு இருந்துச்சுன்னா கொஞ்சம் தான் வச்சிருப்பாங்க, எடுத்துட்டு வரேன். என்னங்க நல்லா வின்ன
ம் கொஞ்சம் தான் வச்சிருப்பேன், நீ எடுத்துட்டு வந்துருவியா? என்ன பத்திரி போயிருவா?
பத்தேரி போய் இப்போ என்ன பண்ண போறீங்க?
அப்புறம் கொஞ்சம் தான் வச்சிருக்கேன், நான் எடுத்துட்டு வரேன்னா வண்டி வரணும்ல வீட்டுக்கு.
மணி 1 மணி கூட ஆகலை, நமக்கு டைம் 3 மணிக்கு தான் வியாபாரம் முடியும்.
நல்ல
என்னங்க வெயில் சுருன்னு உரைக்குது.
ஆமா சரி போ, வெயில்ல வாடாத ரோசா போக.
வெயில் நினைச்சு பயப்படலடி, கருத்து போயிட்டா உங்களுக்கு கம்மியா தெரியுவேன்னு பயப்படுறேன்.
ம்
எல்லாரும் உங்களை சொல்லிடுவாங்க, ஏங்க இப்படி அக்காவை வாட வச்சிருக்கீங்கன்னு. உங்களுக்கு தான் சண்டை வரும் என்னங்க அதுக்கு.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கா.
சொல்ற பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் ஒத்து விடுறேன்.
உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லபடியாவே நடக்கு, நீ உருட்டுமா.
ஆமா ஆமா, சரி வாங்க அந்த வீட்டுக்கு போயிட்டு வருவோம்.
இப்படி தாங்க அந்த பிறக்கி போட்டிருக்கோமா, அதை அப்படி பிறக்கி போட்டுட்டு வண்டிக்கிட்ட நிற்க சொல்லிட்டு அங்கே பின்னாடி போயிடுவாங்க. என்னடா அண்ணன் பின்னாடி போல பின்னாடின்னு ஒரு வீட்டில் ஒரு சேச்சி இருந்தாங்கன்னா அந்த வீட்டில் நம்ம கூட்டிகிட்டு பின்னாடி என்னென்ன பழசு இருக்குன்னு கேட்டு போக முடியாதா? இப்போ சாந்தை உள்ள சுற்றி கேட்டு பிறக்கி இறக்கி கேட்டு கூப்பிட்டு வந்து இந்தாருங்க இப்படி பிறக்கி போட்டுருவாங்க. அதை நம்ம சாக்காக்கி எடுக்கணும். அவங்க சுற்றி எடுத்துகிட்டு வரதெல்லாம் எடை போட்டு வாங்கிடுவோம். இப்படித்தான் நடக்குது எங்கள் வியாபாரம். இன்றைக்கி வியாபாரத்தை பார்த்தீங்களா, இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் கம்மி தான். மேடம் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டேன்.
பெருக்கி போட்டுக்கிட்டு இருக்கேன் தெரியல, பெருக்கிக்கிட்டு இருக்கேன் அப்படித்தானே சொல்லுவாங்க.
ஓகே.
இந்த மிக்சியெல்லாம் வாங்கையில என்ன விலை கொடுக்கணும், திருப்பி கொடுத்தா 50 ரூபா தாங்க கிடைக்கும்.
ம், வாங்க போகிறது ஆம்பளை ஆள் தானே, நீங்கள் உங்கள் பொம்பளை ஆளுக்கு என்ன தவக்குன்னு எடுத்து கொடுத்துருவீங்க.
அப்படி இல்லை,
எடுத்து கொடுத்துட்டா புதுசு வாங்கி தருவாங்கன்னு கொடுத்துட்றீங்க.
யாருக்கு கொடுத்தாலும் பழைய விலைக்கு கொடுத்தீங்கன்னா 50 ரூபா தான் கிடைக்கும் மிக்சி.
ஆமாம்.
நாங்கள் கடையில் கொண்டு போய் கொடுத்தா 80 ரூபா கிடைக்கும், 30 ரூபா கிடைக்கும்.
ஓஹோ,
உடச்சா 100 சில்லற ரூபா கிடைக்கும். யார் உடைக்கிறது? எங்களுக்கு உடைக்க தெரியாது.
அது சேச்சி சேச்சி தண்ணி கொண்டு வந்துட்டாங்க, வாங்க வாங்க. எப்பயும் இப்போ ஃபோனை என் கையிலே கொடுத்துருங்க. முன்னாடி என்னைய பார்க்கும்போது ஒரு மாதிரியா தெரியட்டும்ட்டு என் கையிலே ஃபோனை கொடுத்துட்றாங்கங்க. கண்ணில் என்னமோ விழுந்துருச்சு, கண்ணில் கண்ணு கலங்கிட்டே இருக்கு.
வாங்க டீ குடிக்கலாம். மத்தியானம் சாப்பிடணும். நாங்கள் பார்த்தீங்கன்னா டீ குடிச்சிட்டு இருக்கோம். வாங்க எல்லாரும் டீ குடிக்கலாம். 1:30 இருக்கும் டைம், 1:30 ஆயிருக்கும்ல,
மணி 1:30க்கு மேலே ஆயிடுச்சு. ஆமா, டீ குடிச்சிட்டு போயிருங்க.
1:30 இருக்கும். இன்னும் வியாபாரம் முடியல. டீயும் பழம்பொரி, வாழைக்காய் பஜ்ஜி, வாழைப்பழ பஜ்ஜி.
வாழைப்பழ பஜ்ஜி.
நம்ம ஊரில் தான் வாழைக்காய் பஜ்ஜி, இங்கே வாழைப்பழ பஜ்ஜி. சாப்பிடலாம் வாங்க. டீ குடிச்சிட்டு பேசலாமா?
டீ குடிச்சிட்டு பேசுறேங்க, ஓகேவா? கண்ணுல ஏதோ விழுந்துருச்சு, அதான் அண்ணன் என்னடா அமைதியா இருக்காருன்னு பாக்காதீங்க.
கண்ணு போட்டுருங்க.
கண்ணுல என்னமோ விழுந்து, கண்ணு கண்ணு நம்மளை போய் யாருங்க கண்ணு போட போற? இந்த இவங்களே சொல்லுவாங்க, உன்னையெல்லாம் யாருப்பா கண்ணு போட போறது அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்ல இல்ல, கண்ணு போட மாட்டாங்க. யாரு இவங்கள கண்ணு போட மாட்டாங்களா?
கண்ணு போட மாட்டாங்க யாரும்.
உன்னதான் கண்டு போடுவாங்க.
ஆமா, உன்னையதான்.
என்னையவா?
என்ன யாரும் கண்ணு போட மாட்டாங்க, சாந்தாவை மட்டும்தான் கண்ணு போடுவாங்க.
ஐயோ,
ஓகேவா?
அவங்க தமிழ்ல தான் சொன்னாங்க, அதனால தமிழ் புரியும்.
டீ குடிச்சிட்டு பேசுவோமா?
சரி,
முகத்துல இது என்ன காயம்னு கேட்டாங்க.
ஓடுதேன்.
முகத்துல இது என்ன காயம்னு கேட்டாங்க. அதுக்கு என்ன சொன்னாங்கன்னு கேளுங்க. என்ன சொன்னாங்க அதுக்கு?
நான் சொன்னேன் கடுகு கொட்டுச்சேங்க, கடுகு தாளிச்சப்ப எனக்கு இப்படி ஆயிருச்சுன்னே. அப்ப இது ஆளு சரியில்லை, முகம் சரியில்லாம போச்சு ஒழுவாக்குன்னு உங்களை சொன்னாங்க. அதாவது இப்ப எப்படி சொன்னாங்க அப்படித்தானே?
ஆமா, எந்த പറഞ്ഞു ചേച്ചി പറഞ്ഞോ?
ഒരാള് എന്നെ ഒരാൾ ഒഴിവാക്കി എന്നെ എടുക്കാൻ ഇഷ്ടംപോലെ ആളുണ്ട്.
ம், ஒரு ஆளு ஒழுவாக்கி உங்க வேண்டான்னு வச்சிருங்க, வேற ஆளை பார்ப்போம்னு சேச்சி சொன்னாங்க. அதுக்கு இவங்க சொல்றாங்க, இந்த குருவோட எடுக்கிறதுக்கு ஆளு நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமாங்க, என்ன என்ன சொன்னாருன்னா, அப்ப வேண்டாம்ல நமக்கு ஒழுவாக்கா இல்லைன்னு சொல்லி கேட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், ஆமா நீங்க ஒழுவாக்குறா இருந்தா ஒழுவாக்குங்க, இந்த குருவோட எடுத்துக்க ஆள் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொன்னேன். யாரும் இல்ல, சும்மா சொல்லி விடுவோம், அடிச்சு விடுவோம் அவர் பேச்சுக்கு நாள் என்ன அல்ல பின்ன.
யாரு எடுக்கானு
அம்மா மாதிரி அக்கா மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்க என்ன எடுத்துக்க இருக்கீங்களா இல்லையா?
அப்படிலாம் கிடையாது. இருப்பாங்க இருப்பாங்க.
தத்தெடுத்துக்கோங்க அதெல்லாம்.
இருப்பாங்க இருப்பாங்க இருப்பாங்க.
அல்ல பின்ன.
ஒரு ஹாய் பாருங்க, ஹாய் பாருங்க.
ஹாய். இவங்க எல்லாருமே தமிழ்காரவங்க தான்.
ஹாய்.
இவங்களும் தமிழ்காரவங்க தான்.
ம்.
3 தலைமுறையா கேரளாவிலே செட்டில் ஆயிட்டாங்களாம்.
ஆமா.
இவங்களோட மக அது.
பொண்ணு அது. ஆமா, அவங்களும் அங்கே குப்பாடியில வந்து செட்டில் ஆயிட்டாங்க. குப்பாடியில தானே இருக்கீங்க? ஆமா, எல்லாம் குப்பாடி பக்கத்து பக்கத்துல தான் இருக்காங்க.
இவங்களோட அம்மா வந்து இந்த ஊர்ல செட்டில் ஆயிட்டாங்க. அம்மாவுக்கு அவங்க தலைமுறை வந்துருச்சு. அம்மா தலைமுறை போய் இவங்க தலைமுறை போய் இப்ப அவங்க தலைமுறை இங்கதான் கேரளாவிலே செட்டில் ஆயிட்டாங்க.
இன்னும் மக தலைமுறையும் வந்துருச்சு. இன்னும் மக வீடுங்கிறது.
இது மாதிரி எங்க தலைமுறை எத்தனை பேருக்கு செட்டில் ஆக போறோம்னு தெரியலங்க.
ஆமா, கூடிய சீக்கிரம் செட்டில் ஆயிரும். இவங்கெல்லாம் இங்க உள்ள மலையாளி தான்.
இவங்கெல்லாம் மலையாளிங்க. மலையாளி ஒரு பையன் இருக்கான்.
ஆமா, இவங்க இங்கே இருப்பாங்க.
பையன் என்ன படிக்கிறாப்புல?
சென்னை.
சென்னையில படிக்கிறாப்புல. என்ன படிக்கிறாப்புல?
ம்.
മർച്ചന്റ് നേവിന്റെ കോഴ്സ് പഠിക്കും.
Merchant
Merchant navy.
ஆ ஆ.
navy course படிக்கிறாப்லையா? ஓகே ஓகே, நல்லா படிக்கட்டும். நல்ல ஒரு சீக்கிரம் ஒரு ஜோலி ஆகட்டும். சேச்சியோட கஷ்டப்பாடட்டும் தீரட்டேன்னு விசாரிக்காமல. அதான் அதான். சரி ஓகே, எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லிருங்க.
பாய். தங்கம், வியாபாரத்துக்கு வந்த இடத்த காமிச்சிருவோமா?
எஸ். வந்த இடத்த காமிப்பா. அந்த மாதிரி சுத்தி காமிச்சிருங்க. இது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா வெறும் வயலு, அங்க பக்கம் ஃபாரஸ்ட்.
அந்த ஃபாரஸ்ட்டுக்கு பக்கத்தில் அந்த மலையெல்லாம் தெரியுது பாருங்க, மரமெல்லாம், அதுக்குள்ளெல்லாம் வீடு இருக்குங்க.
அதுக்கெல்லாம் வீடு இருக்கு, சின்ன சின்ன வீடுகளா இருக்குது.
சின்ன சின்ன வீடுன்னா கோழி வீடுன்னு சொல்லுவாங்க, இந்த செட்டிமார் கோழின்னு சொல்லுவாங்க.
ம்.
அவங்க எல்லாரும் அதுக்குள்ளே தான் இருக்காங்க. அந்த மலையை ஒட்டி போகிற அந்த சீட்டு போட்ட வீடெல்லாம் தெரியுது பார்த்தீங்களா? அதெல்லாம் ரோட்டுக்கு இந்த மாதிரி ஒரு ரோடு இருக்குது. இந்த தெரியுது பாருங்க,
இதே மாதிரி ஒரு கட் ரோடு, பாக்கெட் ரோடு இருக்கு.
இந்த மாதிரி தார் ரோடு இருக்குது. இந்த ரோடு அப்படியே அந்த பெரிய வீடுகளுக்கு சைடு கூடி போனோம்னா அந்த லாஸ்ட் வரைக்கும் போகுங்க. இங்கே பாரு,
போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும் ஓடும் பொன்னி யாரும் பாடும் காலம் நூறும்.
காலம் யாவும் பேரின்பம்.
தெரியாது அதுக்கு மேல.
<laughs>
அரமணான கிளி தரையில நடப்பது நடக்குமா அடுக்குமா குளு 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 வேணும். என்னமா பாக்குற மேல மேகத்தை பத்தியா எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. நல்லா இருக்குங்க காட்சி, சூப்பராகவே உண்மையிலே நல்லா தான் இருக்குது பாக்குறதுக்கு.
குளு குளு அறையில இங்க இருக்கும் காத்து அங்க அடிக்குமா கிடைக்குமா, பறந்து போல உன் வீடு வழியில பள்ளம் மேடு.
பளிங்கி போல உன் வீடு வழியில பள்ளம் மேடு. நான் அப்படியே பாடிக்கிட்டு ஆடிக்கிட்டே இருந்தா நல்லா கேமரா வச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படியே.
பாத்தீங்களா, இன்னைக்கு நாங்கள் வந்த வியாபாரத்துக்கு வந்த ஏரியா இதுதான். பார்த்துட்டீங்களா? அப்படி இன்னைக்கு லொக்கேஷனை ஃபுல்லாக பார்த்துட்டீங்கல்ல?
பார்த்தாச்சுங்கோ. ம்.
அப்படியே சேர்ந்து நம்ம வியாபாரத்தையும் பார்த்துருங்க.
பாருங்கோ.
இன்னைக்கு வியாபாரம் கம்மி தான். வியாபாரத்தை மட்டும் பாருங்க, வியாபாரத்துக்கு பக்கத்தில் இருக்க வண்டிக்கார பார்க்காதீங்க.
இந்த சேதாரத்தை பார்க்காதீங்க, நீங்க வியாபாரத்தை மட்டும் பாருங்க.
ஐயோ ஐயோ, இல்லைங்க, நல்ல வியாபாரம் ஓடிக்கிட்டே இருக்கையில் வீட்டில் இருந்தால் இதாங்க ஒரு பிரச்சனை உண்மையிலே. நேற்று கொஞ்சம் டல் அடிச்சிச்சு, இன்றைக்கும் கொஞ்சம் டல் அடிச்சிச்சு, நாளைக்கு கொஞ்சம், நாளைக்கு லீவு.
நாளைக்கு லீவு.
இந்த டல்லு மற்ற நாள் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
நாளைக்கு ஆமா, நாளைக்கு லீவு.
என்னன்னு கேட்டால் பிரகதியை பல்லுக்கு.
நாளைக்கு பல்லாஸ்பத்திரி கூட்டிட்டு போனோம். இன்னைக்கு வந்து இந்த கிளிப்புக்கு இன்னொன்று என்னமோ பாக்கெட் ஒன்று போடுவாங்களா, அது இன்னைக்கு போயிருக்கான். அவன் மட்டும் போதும்ட்டாங்க. நாளைக்கு பெரிய டாக்டர் கிளிப்பு போடுற டாக்டர் வராரு. நாளைக்கு அவனுக்கு கிளிப்பு மேலே போட்டுருவாங்க. அப்போ யாராச்சும் ஒரு ஆள் கூட்டிட்டு போகணும். நாங்க சரி கூட்டிட்டு போட்டோம். அதுக்குள்ள நம்ம அந்த <clears throat> ஏதாச்சும் ஒரு வீட்டில் ஏதாச்சும் இந்த பாக்கு உடைக்கிற வேலை வச்சுட்டு தான் போயிருப்பாங்க. அந்த ஏதாச்சும் ஒரு வேலையை பார்க்க வேண்டியதான்.
ம், ரைட்டு.
பேசி விட்டுருவோமா?
ஆ, பேசிடுவோம். வாங்க பேசிடலாமா?
ஹாய்.
சுகானோ.
போட்டோ எடுக்கல, ஒரு வீடியோ எடுத்து நாட்டிலே അയച്ചു കൊടുക്കാൻ വേണ്ടിട്ട്.
சுகானோ.
സുഖം.
சுகானோன்னு.
ഇടയ്ക്ക് ആരെങ്കിലും വന്നോ പാത്രക്കാരവിടെ? ആരും വന്നിട്ടില്ലല്ലേ? പാലളക്കാൻ പോവല്ലേ? ആ ആ ഓക്കെ ഓക്കെ. ലോഡിങ് പണിയാ?
ஆனா
Okay super.
Pipe முறிச்சப்ப கண்டது இல்ல, பைப்பு முறிக்க மிஷின் ஆயிட்டு வந்தப்ப கண்டது.
என்ன பண்றீங்க எல்லாரும்? எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ கடையில கேட்டதுல இருந்து மேடத்துக்கு என்ன தெரியுமா, ஐயோ இந்த காயம் இப்படி இருக்குதே, இப்படி காயம், அதுக்கு 1008 மருத்துவம் கேட்டு வந்துட்டாங்க. அந்த சேச்சிக்கிட்டே கேட்டுட்டு வந்துட்டாங்க.
ரத்த சந்தனத்தை பூச சொல்லியிருக்காங்க. என்னங்க அவ்வளவு மோசமா வாங்க இருக்கும். அது போயிரும். முந்தானே இருந்ததை விட இப்ப கம்மியா தான் இருக்குது.
இப்ப கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு.
புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அல்ல வினா எப்படி இருந்தாலும் சட்டியில இருக்கிறதே ஆப்பையில வருங்கிற கதையா, இங்க இருக்கிறதே அங்க தெரியும்.
அது உண்மைதாம்மா. அப்படி இல்ல, அவர்கிட்ட மருந்து அவங்க சொன்ன ரத்த சந்தன பூசி பாரு, நல்லா இருக்கும்.
ம்.
நம்மகிட்ட ஒரு சின்ன கட்ட மாதிரி இருக்கு இருக்கு, ட்ரை பண்ணி பார்ப்போம்.
இருக்கு இருக்கு இருக்கு. ட்ரை பண்றேன், ட்ரை பண்றேன்.
ஓகேவா? சரி, எல்லாரும் என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சா? மதியான சாப்பாடு முடிச்சிருப்பீங்க. இந்த வீடியோ வரும்போதெல்லாம் சாயந்தரம் டீயே கூப்பிட்டு முடிச்சிருப்பீங்க.
மணி 2:30க்கு மேல ஆச்சு. ஆமா, 2:33 ஆச்சு.
ம் ம்
நாங்க டீ எல்லாம் குடிச்சிட்டு வந்து ஒரே ஒரு வீட்டில் தான் வியாபாரம் எடுத்தோம். அதுக்கப்புறம் வியாபாரத்தை தான் பார்த்தீங்களே, என்னமோ அது ஒன்றும் இல்லைன்னு போகாம கடவுள் கொடுக்குறத கொடுத்துருக்கேன்.
ஆமா.
அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. சூப்பர்னு சொல்ல முடியாது, சுமார். ஓகேங்களா?
ம் கேள்வி சொல்லிடுமா?
நமக்கு நேராக கொஸ்டினுக்கு போயிடுவோமா?
ரைட்டு.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன சார்?
ம்
கன்னடமா?
ம் சார் கன்னடம்லமா. கட்டங்காப்பின்னா என்னன்னு ஒரு முறை போட்டாச்சும் காட்டுங்க, இல்ல தெளிவா எங்ககிட்ட சொல்லுங்க.
வரக்காப்பி.
ம்
நம்ம அதாவது இப்போ சுடுதண்ணியை காய வச்சுக்கிட்டு சாயை டீ பொடியை போட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டு ஜீனியை போட்டு ஆத்துறது தான் இங்கே கட்டன் சாயான்னு சொல்லுவாங்க.
வரட்டி.
அது வர கட்டன் சாயா, சாயப்பொடி போட்டா வரட்டி.
வரட்டி. ஆமா, அதான் வரட்டி. ம்
அதுக்கப்புறம் திருப்பி கட்டன் காப்பின்னா நம்ம காப்பி பொடி இருக்குது பார்த்தீங்களா? காப்பி பொடி தான் சுடுதண்ணியை காய வச்சுக்கிட்டு காப்பி பொடியை போட்டு ஜீனி போட்டு கொடுத்தோம்னா அது கட்டன் காப்பின்னு சொல்லுவாங்க. ஸோ கட்டன் சாயா கட்டன் காப்பின்னு தான் கேரளாவில் சொல்லுவாங்க. அதைத்தான் நான் சொன்னேங்க.
ஆமா, கட்டன் அதாவது பால் மட்டும் இல்ல, பால் இல்லாம பாக்கி எல்லாம் இருக்கும்.
புரிஞ்சுச்சா?
அதுதான் கட்டங்காப்பி, கட்டன் சாயா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வேற ஒண்ணுமே கிடையாது. அதாவது உங்களுக்கு போட்டு தான் காமிச்சு தான் ஆகணும்னா ஒரு நாளைக்கு கண்டிப்பா ஒரு ஷார்ட்ஸ்ல கூட போட்டுருவோம், இதுதாங்க கட்டங்காப்பின்னு சொல்லிட்டு.
ஒரு ஷார்ட்ஸில் போட்டுறது. ரைட்டுங்களா?
ஓகேவா?
ஆ
செல்விக்குமார் கேட்டிருக்காங்க, அண்ணா உங்களுக்கு எவ்வளவு கடன் இருந்துச்சு, அதை எப்படி அடைச்சிங்க சொல்லுங்க அண்ணா ப்ளீஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
நாங்கள் எங்கள் வீட்டுக்கு உள்ள நாங்கள் எப்படி சொல்கிறது, பால் காய்ச்சி உள்ளே வரும்போது 10 லட்ச ரூபா கடை இருந்துச்சுங்க. அப்புறம் இப்படி வியாபாரம் பார்த்து வியாபாரம் பார்த்து கொஞ்சம் சீட்டெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து எடுத்து கடனை கட்டினோம். கட்டிட்டு நாங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணி சம்பளம் வரும்போது எங்களுக்கு 4 லட்சம் தான் இருந்துச்சுங்க. 4 லட்சம் இல்லை, 5 லட்சம் இருந்துச்சுங்க.
இல்லை, ஆமாம், கொஞ்சம் கம்மி, 4.84 என்னமோ இருந்துச்சு.
5 லட்சம், ஆமாம், 5 லட்சத்துக்கு கொஞ்சம் கம்மியாக
அது
இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அது அப்புறம் யூடியூப் வருமானத்திலே கொஞ்சம் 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 கட்டினோம். லாஸ்ட்டில் இன்னொரு சீட்டும் கிடச்சிச்சு. அந்த சீட்டு காசையும் எடுத்து யூடியூப் வருமானத்தையும் சேர்த்து போட்டு கடனை கட்டி முடிச்சிட்டோங்க அந்த 4 லட்சம்.
முடிச்சிட்டோம்.
அதுக்கப்புறம் கடை இல்லாமல் தான் வாழ்ந்தோம். இப்போ இடம் வாங்கியிருக்கனால எங்களுக்கு இப்போ 20 லட்ச ரூபா கடை இருக்குங்க.
20 லட்ச ரூபா கடன் இருக்கு. 10 லட்ச ரூபா வெளியே வாங்கியிருக்கோம். 10 லட்ச ரூபா நாங்கள் நகையை அடவு வச்சிருக்கிறோம்.
நகையை வச்சுருக்கோம், அவ்வளோதான்.
ஆமாம், 20 லட்ச ரூபா தான் கிடையாது. அது எப்படி அடைச்சிங்கன்னு கேட்டிருக்கீங்க. அதான் நாங்கள் அடைச்சிட்டோம்.
அது கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிக்கிட்டு இருக்கோம்.
இது எப்படி சொல்கிறது, பேங்க் லோன் மாதிரி தான் வீடு கட்டும்போது வாங்கியிருந்தோம். அது 6 லட்ச ரூபா. அதில் தான் 1 லட்சம் சில்லறை கட்டினது போக 4.80 சில்லறை என்னமோ இருந்துச்சு யூடியூபுக்கு வரும்போது. அதை யூடியூப்ல மாதம் மாதம் வர்றதை கொஞ்சம் கொஞ்சமாக லோன் மாதிரி அடைச்சோம். அப்புறம் ஒரு 2 லட்ச ரூபா சீட் எடுத்தோம். அப்புறம் இந்த காசையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு எப்படியோ பண்ணி பாக்கி தொகையை மொத்தத்தில் கொண்டே கொடுத்து அடைச்சி ரெடி பண்ணிட்டோம்.
அடைச்சி முடிச்சிட்டோம். எங்கள்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முத்து எப்போவுமே 10 ரூபா கூட செலவு பண்ண மாட்டாங்கன்னு நான் உங்கள்கிட்ட பல முறை சொல்லியிருக்கேன். இப்போ எங்களுக்கு வருமானம் இன்னைக்கு ஒரு 2000 ரூபா சம்பளம் கிடைக்குதுன்னே வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். 2000த்துல எங்கள் வீட்டு செலவு 200 ரூபா போனாலும் 1800 ரூபாயுமே என் தங்கம் என் கையில் கொடுத்துருவாங்க. அதுல இருந்து 150 சாயந்தரம் வரும்போது கேட்பாங்க. அவங்க அப்படியே எடுத்துக்கலாம், இருந்தாலும் என் கையில கொடுத்து வாங்குறதுல அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். அவங்கள கேட்க விடாம அவங்க கேட்டதுக்கு கொஞ்சம் காசும் கேட்காததுக்கு முன்னாடி கொஞ்சம் காசும் கொடுக்கறது என்னோட சந்தோஷம். அப்படி பழகிருச்சு. அந்த கொண்டு போற காசையுமே எங்களுக்கு தான் திங்ஸ் வாங்கிட்டு வருவாங்களே தவிர அவங்க ஒன்றும் செய்ய மாட்டாங்க. ஸோ நாங்கள் கடை அடைக்கிறதுக்கு காரணம்னா 2 கைகளும் தட்டினாலே ஓசை கேட்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி 2 பேரும் ஒத்துழைச்சு ஒத்துமையா இருந்தனால மட்டும்தான் எங்களால் சீக்கிரம் கடை அடைக்க முடியுது. இப்போவுமே நாங்கள் 20 லட்சம் வாங்கியிருக்கோம்னு சொன்னால் இந்த கடன் அடைக்கிற வரைக்குமே நாங்கள் அனாவசிய செலவு பொதுவாகவே நாங்கள் 2 பேருமே பண்ணிக்க மாட்டோம். முதல்ல இப்போ ஒரு 1000 ரூபா வருதா, 800 ரூபா எந்த இடத்துல கடன் கொடுக்கலாம், அந்த கொடுத்துட்டு அந்த 200 ரூபாய்க்குள்ள செலவு பண்ணுவோம்னு எங்கள் கைக்கு வர்ற காசை அடுத்த செகண்டே கடன்காரவங்களுக்கு தாங்க போகும். எங்கள் கையில் எங்களுக்கு ஒரு மாதம் செலவு 25 ரூபான்னு அதுக்குள்ளே முடிச்சுக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் 10 ரூபா கூட நாங்கள் வச்சுக்க மாட்டோம். அது அப்படி ரொட்டீனாக போய்கிட்டு இருக்கு.
அந்த குணம் எனக்கு எங்க இருந்து வந்துச்சுன்னு கேட்டால் எங்கள் அப்பா கிட்ட இருந்தா வந்துச்சு. எங்கள் அப்பா எப்பவுமே வார வாரம் திங்கள் செவ்வாய் சந்தைக்கு போவாங்க. செவ்வாய்க்கிழமை நைட்டு வந்துருவாங்க. வந்துட்டு புதன்கிழமை அன்னைக்கு காலையில் எங்கள் முன்னாடி தான் எடுத்து அங்கே வியாபாரம் பார்த்துட்டு வந்த காசு 10 ரூபா நோட்டு, 50 ரூபா நோட்டு, 100 ரூபா நோட்டுலாம் எடுத்து எண்ணுவாங்க. அப்போ எண்ணும் போது எல்லாத்தையும் எண்ணி முடிச்சு எவ்வளோ இருக்குன்னு கரெக்டாக எண்ணி எண்ணி முடிச்சு எங்கள் அம்மா கையில் கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு ஒரு 20 ரூபா கொடு டீ குடிக்கிறதுக்குன்னு எங்கள் அப்பா அப்போதைக்கு கேட்பாங்க. அதை நான் கண்ணு கூட நாங்கள் பார்த்து பார்த்து வளர்ந்தனாலே என்னமோ தெரியல, எனக்கு ஆரம்பத்துலேருந்தே எவ்வளோ காசுனாலும் எண்ணி அங்கே கையில் கொடுத்துட்டு ஒரு 20 ரூபா கூட 50 ரூபா கொடுன்னு கேட்டு வாங்குறதுல ஒரு சந்தோஷம்.
எங்க வீட்டு 2 பிள்ளைகளும் பாத்துக்கிட்டு தான் வளர்றாங்க. அவங்க சம்சாரத்துக்கிட்ட எப்படி இருக்காங்கன்னு தெரியல, வர்ற மருமக்கமாருக்கு தான் தெரியும்.
என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல.
ரைட்டு.
அடுத்து my question, வீட்டிலிருந்து எவ்வளோ தூரம் நீங்கள் பிஸ்னஸ்க்கு போவீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டருக்கு உள்ளே தாங்க நாங்கள் போவோம். 15 அதிகம் தான், 10 கிலோமீட்டருக்கு உள்ளே தான் போவோம் எப்போவுமே. இங்கேருந்து முத்தங்காவே 9 கிலோமீட்டர் தான். அதை தாண்டி நாங்கள் போனது கிடையாது. இந்த கல்லூர் ரோட்டில் பார்த்தீங்கன்னா 10 கிலோமீட்டரு. அதை விட்டு கோலேரின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது, அது ஒரு 10-12 கிலோமீட்டர் வரும். அது அவ்வளோதான்.
எங்கிட்டு பார்த்தாலுமே எப்படி இங்கிட்டு சுத்தினாலும் சரி, இந்த இப்படி பத்தேரி இதுன்னா அந்த பத்தேரியை சுத்தி ரவுண்ட் அடிச்சாலும் 15 கிலோமீட்டருக்குள்ள தான் நாங்க சுத்துவோம்.
உள்ளே தான் நாங்கள் போவோம் ஒரு நாளைக்கு.
அதுக்கு மேல எங்க வண்டி போகாது. அதுக்குள்ள தெய்வம் நமக்கு அதைத்தான் சொல்றேன்.
வண்டி போகாமலாம் இல்லை, நாங்கள் போக மாட்டோம். வண்டி ஓடத்தான் செய்யும்.
ஆடி தங்கம், அதாவது அதுக்குள்ள தெய்வம் எங்களை கண் திறந்து பாத்துருவாரு.
ம். பார்த்துருவாங்க. அதுக்குள்ளேயே எங்களுக்கு வியாபாரம் ஓடிடும், நாங்களும் டக்குன்னு வீட்டுக்கு வந்துருவோம்.
சோ போதும்ட்டு வந்துடும். ரைட்டு.
அடுத்து அண்ணா ப்ளீஸ் இந்த கேள்விக்கு கண்டிப்பா அக்காவை பதில் சொல்ல சொல்லுங்க. இந்த வீடியோல எல்லாரும் சாந்தா அக்காவை அடிச்சுட்டாங்கன்னு சொன்னாங்கல்ல, அதாவது எந்த வீடியோல? ஓ, நாங்க நேத்து சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா அடிச்சுட்டாங்கன்னு.
நேத்து போட்டது.
அந்த நாள் நைட்டு கண்டிப்பா எல்லாரும் அடிச்சதை நினைச்சு அக்கா அழுதுருப்பாங்க. அந்த டேட்ல ஒரு நிமிஷம் இல்ல ஒரு நொடி, இதுவே நம்ம சொந்த அம்மாவாக இருந்தா இப்படி எல்லாரையும் அடிக்க விட்டு வேடிக்கை பார்த்துருப்பாங்களா? நம்ம அம்மாவா இருந்தா என் புள்ள தப்பே பண்ணாலும் நீங்க எதுக்கு அடிக்கிறீங்கன்னு நம்ம பக்கம் நின்றுப்பாங்களே, அப்படி எப்படி நம்மளை விட்டு கொடுக்க போச்சு அப்படின்னு நீங்க நினைச்சு கவலைப்பட்டிருக்கீங்களா?
நான் எதுக்குங்க கவலைப்படணும்? எப்படி சொல்றது, நான் சொல்றதுக்கு முன்னாடியே எங்க அம்மா என்கிட்டயே சொன்னாங்க, நைட்டு உக்காந்து இப்படி ஊரெல்லாம் சேர்ந்து அடிக்கிறதுக்காடி உன்னை நாங்க எடுத்து வளர்த்தோம். இப்படி எப்படி சொல்றது, நீ எனக்கு பிள்ளை, நாங்கள் எங்களுக்கு நல்லது கெட்டது பார்ப்ப, உன்னைய பொண்ணு போல பார்த்துக்கணும்னு நினச்சிதானடி நாங்கள் உன்னை எடுத்து வளர்த்தோம். போறவங்க வர்றவங்களாம் சேர்ந்து அடிக்கிறாங்களடி, அவங்கள்ட்டையாவது ஒரு வார்த்தைக்கு நீ சொல்ல வேண்டியதை, நான் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஒன்று செய்யி, நான் அந்த இதில் நகை இருக்குது, இதில் பணம் இருக்குது, எடுத்துக்கிட்டு அவன் தான் உனக்கு வேணும்னு தோணுச்சுன்னா அவன் வந்தான்னா நீ அவனோட ஓடி போய் எங்கிட்டு வேணாலும் வாழ்ந்துக்க, நான் நம்ம ஆளுகளை சொல்லி சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவ்வளோ நேரம் சொன்ன புத்திமதி எனக்கு ஏறலை. ஓடிப்போன்னு சொல்லிருச்சு நம்ம அம்மா. காசு எங்கே இருக்கு, நகை எங்கே இருக்குன்னு.
நீ அப்பயே திருட்டு மொழி முழிச்சதை பார்த்துட்டு அன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, இதெல்லாம் பேசி ஈசி முடிச்சுட்டு
ராத்திரி தூங்க போகையில எடுத்துக்கிட்டு போடி இந்த இடத்துல இருக்கு இருக்குன்னுலாம் சொல்லிட்டாங்க. அது அப்பவும் என் மைண்டு சொல்லிச்சு, ராசா இந்த நேரம் கூப்பிட்டுட்டாங்கன்னா ஓடிடலாமே, இதே சாக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கையிலே அன்னைக்கு ராத்திரி எங்க அம்மா தூங்கையில முந்தானையில எப்படி தாவாணியை அப்படி முடிஞ்சு வைக்கிறாங்க. எங்க ஓடி போயிரு
என்னடா சொல்லி வேற பட்டமே வாய் இல்லாம இது எங்கிட்ட எந்திரிச்சு ஓடி வீட போகுதா அப்படின்னு நினைச்சிட்டேன்னு.
அப்ப நம்ம முன்ன நமக்குன்னா முடிச்சு அவுத்துட்டு ஓட தெரியாதா? இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு நம்பிய முடிச்சுட்டு என் தாவணி சேர்த்து முடிச்சு அதை கைக்குள்ள அப்படி சுருட்டி வச்சுக்கிட்டு எங்க அம்மா படுத்துருந்துச்சாங்க. அடிமடியில நெருப்ப கட்டிக்கிட்டு எங்க அம்மா பாவம் படுத்து இருந்துருச்சிருக்கு. அதுக்கு அந்த கஷ்டத்தை கொடுத்துருக்கேன். அந்த இதை நான் எப்போ உணர்ந்தேன்னா, என் புருஷன் என்னை விட்டு ஓடிடக்கூடாதுன்னு நான் முடியுவேன்.
ஆமா ஆமா, அந்த 3 மாசம் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு வந்தேன் பாத்தீங்களா. வந்து ஒரு மாசம் வந்து என்னை நம்பியே இருக்க மாட்டாங்க. விடிய விடிய நான் பாட்டுக்கு முழிச்சிட்டு கடைசி நல்லா தூங்கிக்கிட்டே இருப்பேன். திடீர்னு முழிச்சு பார்ப்பேன், பக்கத்துல உட்காந்துருப்பாங்க. என்ன சந்தா அப்படின்னு கேட்டேன். ஒன்றும் இல்லை, சும்மா உட்காந்துருக்கிறேன், தூக்கம் வரல,
தூங்குற அழகா பாக்குறேன் அப்படின்னா, ஏய் யார்கிட்டடி காது ஊத்துற?
ஓடி போயிருவேன்னு பாத்துக்கிட்டு. அதுக்கு மேல அப்பா கதவு அந்த பக்கம் கதவுக்கு குறுக்கப்படுத்திருப்பாரு. நம்மளை தாண்டி தானே இந்த மனுஷன் போகணும்ட்டு வீட்டு வாசல்ல உள்பக்கமா பூட்டிட்டு குறுக்க படுத்திருப்பாரு கட்டில போட்டு. எப்படியும் தாண்டும் போது நம்மளை மிதிப்பாங்க மிதிப்பாங்க பிடிச்சுக்குவோம் அப்படின்னு நினைச்சிட்டு.
அப்புறம் லாஸ்ட் நானும் எங்க அப்பாவும் பேசி ஒரு முடிவு எடுத்தது என்ன தெரியுமா? முடிஞ்ச மட்டும் நம்ம அன்பை கொடுப்போம். அப்படி இருந்தும் மாப்பிள்ளை பிடிக்கல ஓடிறேன் அப்படின்னு சொல்லி போயிட்டாருன்னா விட்டுருவோம்ப்பா. பிடிக்காத ஒருத்தவங்களை கட்டாயப்படுத்தி நம்ம வாழ வைக்க முடியாது. நம்ம முடிஞ்ச இப்ப வந்துட்டாரு, வந்து நம்மளோட வாழ்றாரு, முடிஞ்ச மட்டும் அன்பை கொடுப்போம். இந்த அன்பு பிடிச்சி போய் நம்மளோட இருந்து ஐக்கியமாயிட்டு ஆகட்டும், இல்ல மறுபடியும் சர்டிபிகேட் எடுத்துட்டு ஆள் எஸ்கேப் ஆகணும்னு நினைச்சிட்டாருன்னா விட்டுருவோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்புறம் நாங்க ஃப்ரீயா விட்டோம். ஆனா தங்கம் அதுக்கப்புறம் போகல, என் அன்புல அடிக்ட் ஆயிட்டாரு.
ஆமா, அடிக்ட் ஆயிட்டேன்.
நல்லாவிங்க.
ஆனா அவங்க அப்பாவுமே உண்மையிலே நல்ல குணம். அதாவது வாய் நிறைய மருமையனே மருமையனேன்னு தான் கூப்பிடுவார். சின்ன பிள்ளை மாதிரி நமக்கு நம்ம சும்மா உட்காந்து ஆத்தா பாரு மருமே ஏதோ சோகமாகவே இருக்காரு, ஏதாவது டீ போட்டு கொடுத்தா அப்படி ஏதாச்சும் போய் பேசிக்கிட்டு இருக்கா, என்னத்தா அவர் சோகமாக இருக்காரு, கமைக்கே விட மாட்டாங்க. எங்களுக்குள்ள சின்ன பிரச்சனை வச்சுக்கோங்களேன், நாங்கள் ஏதாச்சும் கோவமாக இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அப்போ அவங்க அப்பா விறுவிறுன்னு போவார். போனதோட என்னத்தா சோகமாக இருக்காரு, அவர் ஒன்றும் இல்லைப்பா சும்மா தான் உட்காந்துருக்காரு, போப்பா போப்பான்னு சொல்லுவாங்களாம். கொப்புறானே அவர் சோகமாக உட்காந்துருக்காருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு என்னன்னு சோறாக்கிக்கிட்டா இருக்கேன், எப்படியோ தொலைஞ்சு போங்க அப்படின்ட்டு போயிடுவார். அப்புறம் 5 நிமிஷம் கூட இருக்க மாட்டார். திருப்பி வந்து மருமேனே என்ன சண்டையா மருமேனே, எந்திரிங்க எந்திரிங்க, சாப்பிடாம இருக்கீங்க அப்படின்னு. ஒரு நேரம் நம்ம சாப்பிடாம இருந்துட்டோம்னு அவருக்கு தெரிஞ்சிச்சு, முடிஞ்சிச்சு. மகளுக்கு மேல அப்பா அதுக்கு பயங்கரம்
நாங்க 3 நேரம் சாப்பிட்றத அவர் கண்ணால பார்க்கணும்.
பார்க்கணும், அவருக்கு
நாங்க சாப்பிட்றோம்னா சாப்பிட்றீங்களா சாப்பிடுங்க அப்படின்ட்டு போவோம். கொஞ்ச நேரம் சென்று வந்து சாப்பிடலையா சோறு பொங்கிருக்கேன் சாப்பிடுங்க தான் அப்படிம்பாரு.
<laughs>
இப்படி அவர் நாங்க 3 நேரம் சாப்பிட்டுட்டோம்னா அவருக்கு திருப்தியா இருக்கும். சரி, நாங்க கஷ்டப்பட்டப்ப கூட இருந்தாரு, சந்தோஷமா நல்லா இருக்கும்போது அப்பா இல்லையேன்னு கொஞ்சம் கொஞ்சம் என்ன ரொம்பவே வருத்தம் இருக்கு. அந்த பாக்கியம் எனக்கு இல்லை, விடுங்க.
ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல், நேர்மை அண்ட் ஃப்ராங்க் கப்பிள் தான் நீங்கள். ஓகே, பட் நான் இந்த கொஸ்டின் 4 டைம்ஸ் கேட்டுட்டேன், நீங்கள் பதில் சொல்லவே இல்லை. சதீஷ் தீபா உங்கள் வீட்டுக்கு வந்த எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் ஷேர் பண்ணவே இல்லை, ப்ளீஸ் ரிப்ளை அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உண்மையிலே அவங்க வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு இன்ஸ்டாகிராமில் நமக்கு மெசேஜ் பண்ணி, ஹலோ நான் சதீஷ் தீபா சதீஷ் பேசுகிறேன், நான் வயநாட்டுக்கு உங்கள் வீட்டுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நம்மளோட பெரிய யூடியூபர் அவங்க, பெரிய இன்ஃப்ளூயன்சர் தான். அவங்க நம்ம வீட்டுக்கு வரேன்னு சொல்லும்போது நமக்கு சந்தோஷம் இல்லாமல் இருக்குமா? கண்டிப்பா
அதாவது நம்மளை மதிச்சு வந்த அவங்கள நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கவனிச்சு அனுப்பிச்சோம். அவங்க மனசு நோகாத அளவுக்கு நடந்துக்கிட்டோங்கிற ஒரு நம்பிக்கையில அவங்களுக்கு டாடா பை பை சொல்லி அனுப்பிச்சு வச்சோங்க.
இருக்கு, கண்டிப்பா. ஆமா, எந்த அவங்களுமே வந்து ரொம்ப நல்லா குடும்பமே எல்லாருமே ரொம்ப அன்பா இருந்தாங்க. ஏன்னா சதீஷோட அப்பா அம்மா சொல்லும் போது எனக்கு ரொம்ப சங்கடமா இருந்துச்சு. சங்கடம் சார் சந்தோஷமா இருந்துச்சு. என்னன்னா, நான் என் பையன் வீடியோல கூட நான் பார்க்க மாட்டேன், உங்க வீடியோ தான் பார்ப்பேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கும், நல்லா சிரிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு சந்தோஷம் உண்மையிலே அப்படின்னு. அப்புறம் தீபாவோட அம்மா அப்பா எல்லாருமே சொன்னாங்க சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
எல்லாருமே நல்லா பேசுனாங்க.
சாந்தாவோட சமையல் சூப்பரா இருக்குன்னு வேற சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்புறம் சாந்தாவை கையில பிடிக்க முடியல, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நாங்களும் நல்ல மரியாதை கொடுத்து நல்ல ரீதியில் தான் கவனிச்சு அனுப்பியிருக்கோம்ன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கும் இருக்குது. அவங்களும் நல்ல அன்பா தாங்க எங்ககிட்ட பேசுனாங்க. நல்ல ஃபேமிலி அப்படின்னு சொல்றோம், நல்ல ஜாலியான ஃபேமிலின்னு வச்சுக்கோங்களேன். எல்லாருமே ரெண்டுமே, தீபாவோட குடும்பமும் சரி, சதீஷோட குடும்பமும் சரி.
அதே மாதிரி தீபாவை 2வது டைம் நான் பார்த்தேன்னு சொன்னீங்கன்னா, மைசூர் போயிருந்தப்ப பார்த்தேன்.
மைசூர்ல வச்சு. ஆமா.
நான் அவங்கள பார்க்கல, அவங்க தான் என்னை பார்த்துட்டு ஆனால் ஓடி வந்து பேசிட்டாங்க. சிலர் பேச மாட்டாங்க, ஆனால் தீபாவும் சதீஷ் சார் வந்து பேசுனது எனக்கு, சார்ல தம்பி வந்து பேசுனது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எங்கே பார்த்தாலுமே சிலர் ஒதுங்கி போய் பார்த்துருக்கோம். ஆனால்
நிறைய பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா, நம்ம சும்மா சாதாரண
நம்ம அவங்களோட கொஞ்சம் கம்மியா இருந்தா ஒதுங்கி போறவங்கள நான் நிறைய பேரை பார்த்திருக்கேன். ஆனா அவங்க 2 பேரும் அப்படி இல்லை, நல்லா வந்து பேசினாங்க நம்மகிட்ட.
ஆனா நம்ம உறவுகள் அப்படி கிடையாதுங்க. உண்மையிலேயே சொல்றேன், நம்ம உறவுகள் எல்லாருமே தங்கம். எங்களை வந்து அவ்வளவு தூரம் நாங்க இப்படி இந்த கோலத்துல இருந்தாலும், நாங்க கையங்காலெல்லாம் ரொம்ப அழுக்கா இருக்குன்ற நிலைமையில இருந்தாலும், கார்ல போனாலும் எங்க போனாலும் டக்குன்னு எங்களை பார்த்துட்டாங்கனாக்கா ரோட்ல நிப்பாட்டி வச்சுட்டு, ஐயோ ஆடுகாலி கூட சாந்தாக்கா ராஜாண்ணா வாங்க. அப்போ நாங்க கொஞ்சம் தள்ளியே நிற்போம். என்ன காரணம் கேட்டாக்க, மேல நமக்கு ஒரு சகதியமா இருக்குது, நம்ம இந்த மாதிரி செருப்பெல்லாம் பிறக்கி இருக்கிறோம், அப்படின்னும் போது அவங்க ஒரு தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்கிடக்கூடாதுன்னு கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு நிற்போம்.
நம்ம
அவங்க என்ன எங்ககிட்ட ஒட்டி பேசவே மாட்டேன்றீங்க, என்னக்கா நான் கட்டி பிடிச்சா உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குதாக்கா அப்படின்லாம் அந்த சிஸ்டர்ஸ்லாம் பேசுவாங்க. அவ்வளவு தூரம் ஒரு, ஏன்னா அந்த டயத்தில் நமக்கு வந்து ஒரு பயங்கர ஒரு நெகிழ்வாக இருக்கும். நம்ம என்ன கொடுத்துட்டோம் அவங்களுக்கு, நம்ம கதையை சொல்லியிருக்கோம், நம்ம ஒரு காமெடி பண்ணுறோம், அதை பார்த்து சிரிக்கிறாங்க. இதை விட வேற என்ன, நம்ம சொத்து பத்து எழுதி கொடுத்துட்டோமா, இல்லை நம்ம எதுவும் பணம் காசு கொடுத்துக்கிட்டோமா, இல்லை அவங்க கஷ்ட நஷ்டத்தை நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோமா, அதுவும் இல்லை. இருந்தாலும் நம்மளை பார்த்தோன்னே இவ்வளோ தூரம் அன்பா வந்து நம்ம ஒரு எப்படி ஒரு மொபைலில் முகத்தை மட்டுமே பார்த்து பழகுன ஒருத்தவங்களை இவ்வளோ தூரம் அன்பை கொட்டி கொடுப்பாங்கன்னு நாங்களாம் நினச்சி கூட பார்க்கல உண்மையிலே.
அதாவது எதிர்பார்த்து வந்த அன்பு வந்து எதிர்பார்ப்பு இல்லைன்னு தெரிஞ்ச உடனே போயிருங்க. அதாவது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அதான் ஒரு விஷயத்து இப்போ உங்ககிட்ட நாங்கள் ஒன்று எதிர்பார்த்து நாங்கள் உங்களுக்கு அன்பு செலுத்தினோம்னா அது உங்ககிட்ட இருந்து அந்த எதிர்பார்த்தது கிடைக்கலாட்டி கண்டிப்பாக அந்த அன்பு பொய்யா போயிடும்.
அதனால நீங்க எல்லாரும் எங்க மேல இவ்வளவு அன்பு வச்சிருக்க காரணம் நீங்க எங்கள்கிட்ட இருந்து எதையுமே எதிர்பார்க்கல.
கண்டிப்பா.
உண்மையை இப்ப நாங்க எப்படி இருக்கோமோ அதை மட்டும் எதிர்பார்க்கறீங்க. அதுக்கான தர்ற பரிசு தான் உங்களோட அன்பு. அதுக்கு நாங்க நன்றி தான் எங்களால சொல்ல முடியுது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இன்னைக்கு கேள்வி அவ்வளவுதான். இன்னைக்கு அவ்வளவுதான் கேள்வி, அவ்வளவுதான். இன்னொன்று, இந்த பிரகதியோட இது லிங்க்கு கேட்டிருந்தீங்க. இந்த லிங்க், பிரகதியோட லிங்க் நான் அந்த வீடியோவுக்கு கீழே நான் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுறேன். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் இங்கே கேட்க மாட்டோம்னு சொல்லிட்டோமே, நம்ம இப்படி சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்க மாட்டோம்னு சொல்லிட்டோம். அப்படி இருந்து நம்ம இந்த மாதிரி சொல்லக்கூடாது அப்படின்னு. ஆனால் கேட்க நிறைய பேர்
கேட்டு லிங்கை கொடுத்ததுக்கே நேத்து பாத்தீங்கன்னா 500 சப்ஸ்கிரைபர் வந்து
மேல வந்துட்டாங்க. கண்டிப்பா வந்துட்டாங்க.
2 நாள்ல நமக்கு 700 சப்ஸ்கிரைபர் கிடைச்சிருக்காங்க. எனக்கு அது பெரிய சந்தோஷம் தான். ரொம்ப நன்றி.
அது இல்லாம என்ன காரணம், நான் இப்ப சொல்ல வந்தது அதான். என்னன்னு கேட்டாக்க, நிறைய பேர் எங்களால் அந்த பேர் குடும்பத்தின் அலப்பறைன்னு அடிச்சா கிடைக்கவே மாட்டேங்குது, கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த காரணத்துக்காக சரி தேடி பார்த்து கஷ்டப்பட்டு என்னடா ஒரு இது பற்றி சொன்னாங்க, நம்மளுக்கு அதை கேட்குறோம் ரிப்ளை இல்லைன்னு சொல்கிறாங்கிற மாதிரி, அதுக்காக மெயினாக நான் மேலே நான் லிங்க்கை கொடுத்துட்றேங்க. அதில் பார்க்கணும்னு விருப்பப்படுறவங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி போய் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடித்தால் பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகேவா? சரி, ஓகேங்க. பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.